செவ்வந்தி உட்பட்ட சந்தேக நபர்கள் வெவ்வேறு விசாரணை பிரிவுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். பின் கதவால் வெளியேறிய வடமாகாண ஆளுநர். மீனவர்களின் வலைகளை சேதப்படுத்தும் சிவப்பு நண்டுகள். இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழக அரசு புதிய சட்டம் மூலம். பறிமுதல் செய்யப்பட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோ மஞ்சள் மூடைகள் தமிழகத்தில் பறிமுதல். இந்தியாவில் மீண்டும் நடைபெறவுள்ள பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகள். சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து இளைஞர்களும் இன்று மாலை நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். இந்நிலையில் அவரும் அவரது குழுவினரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் யூஎல் நூற்றி எண்பத்தி இரண்டில் காத்மண்டுவிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்தடைந்தார்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் கைதான சமிந்து தில்ஷானின் காதலி என்று கூறப்படும் இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார்கள். இந்நிலையில் அவர்கள் அழைத்து வரப்பட்ட தருணத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றன. இந்நிலையில் அழைத்து வரப்பட்ட சந்தேக நபர்களான இஷாரா செவ்வந்தி, ஜே கே பாய், சுரேஷ் மற்றும் தக்ஷி ஆகியோர் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட உள்ள நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒரு சந்தேக நபர் பேலியகொட குற்றப்பிரிவிடமும் மற்றைய சந்தேக நபர்கள் மேற்கு மாகாண தெற்கு குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் சேவையின் தேவை கருதி மேற்கொள்ளப்பட்ட ஆசிரியர் இடமாற்றம் பாரபட்சமானதும் பழிவாங்கல் நோக்கமாகவும் கருதும் நிலையில் குறித்த இடமாற்றத்தை உடன் இடைநிறுத்தி மீள மேற்கொள்ள வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மூன்றாவது நாளாக இன்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் இன்றைய தினம் மதியம் ஆளுநர் செயலகத்தை முடக்கி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டது. பின்னர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சில் பேட்ரிக் டிரெக்ஷன், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் பணிப்பாளர் ஜெயச்சந்திரன், வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து கல்வி வலயங்களின் பணிப்பாளர்கள் அனைவரும் வடமாகாண ஆளுநர் செயலகத்துக்கு அழைக்கப்பட்டு கலந்துரையாடல் நடத்தப்பட்டது. பின்னர் அதிகாரிகள் அனைவரும் கலந்துரையாடல் முடித்து வெளியேறினார்கள். இறுதியாக வடக்கு கல்வி அமைச்சின் செயலாளர் பேட்ரிக் டிரெக்ஷன் வெளியேறிய போது போராட்டக்காரர்கள் அவரை வழிமறித்தனர். ஆளுநர் செயலகம் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வழங்கும் என்று போராட்டக்காரர்களுக்கு கூறிவிட்டு சென்றார். பின்னர் ஆளுநர் செயலகத்தில் அதிகாரிகள் எவரும் இல்லை என்றும் தாங்கள் உள்ளே சென்று பார்க்க வேண்டும் என்றும் போராட்டக்காரர்கள் ஆளுநர் செயலகத்துக்குள் சென்று முயற்சித்த வேளை போராட்டக்காரர்கள் ஆளுநர் செயலகத்துக்குள் செல்ல முயற்சித்த வேளை போலீசார் அவர்களை வழிமறித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஆளுநரின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் உட்பட சிலரை அழைத்து கலந்துரையாடினார். இந்நிலையில் இடம்பெற்ற இடமாற்றத்தின் அடிப்படையில் செயற்படவில்லை என்று ஆளுநர் செயலாளர் கூறியதாக ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார். அத்தோடு நாடளாவிய ரீதியாக இதற்கு எதிர்ப்பு வெளியிடப்படும் என்றும் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பின்னர் ஆளுநர் பின்பக்கத்தால் ஆளுநர் செயலகத்திலிருந்து வெளியேறியமை குறிப்பிடத்தக்கது. மன்னார் மாவட்டம் தாலுப்பாடு கிராம மீனவர்கள் தமது கடற்பிராந்தியத்தில் காணப்படும் சிவப்பு நண்டு என்று அழைக்கப்படும் ஒரு வகை நண்டின் தாக்கம் காரணமாக குறித்த மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். மன்னார் தீவு பகுதி கடற்றொழில்சார் கிராமங்களைச் சேர்ந்த பகுதியாகும். இவற்றில் தாலுப்பாடு கிராமமும் ஒன்றாகும். குறித்த கிராமத்தில் கடந்த பல நாட்களாக சிவப்பு நண்டு என்று அழைக்கப்படும் ஒரு வகை நண்டினால் மீனவர்களின் வாழ்வாதாரம் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நண்டுகள் மீனவர்களின் வலைகளில் பாரியளவில் சிக்குவதால் மீனவர்களின் வலை தொகுதிகள் சேதமடைந்துள்ளன. குறித்த நண்டை எந்த ஒரு தேவைக்கும் பயன்படுத்த முடியாதென்றும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த பகுதி மீனவர்கள் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் குறித்த சிவப்பு நண்டினால் ஒரு தடவை இந்த பகுதியில் பாரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்ததாகவும் அதன் பின்னர் இந்த நண்டு இவ்வாறு வருகை தருவதாகவும் மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் மீனவர்களின் வலைகளில் சிக்கும் குறித்த நண்டுகளை வலையிலிருந்து பிரித்தெடுக்க முடியாத நிலை காணப்படுவதாகவும் இதனால் வலைகள் பாதிக்கப்படுவதோடு தமது வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக அந்த பகுதி மீனவர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்தி திணிப்பை தடை செய்யும் நோக்கில் தமிழக அரசு சட்டமன்றத்தில் ஒரு சட்டமூலத்தை தாக்கல் செய்ய உள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்மொழியப்பட்ட சட்டம் குறித்து விவாதிக்க சட்ட வல்லுநர்களோடு நேற்றிரவு அவசர கூட்டம் நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த சட்டம் மூலம் தமிழ்நாடு முழுவதும் இந்தி விளம்பர பலகைகள், திரைப்படங்கள் மற்றும் பாடல்களை தடை செய்ய முயல்கிறது என்றும் சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சட்டமூலம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள மூத்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர் டி கே எஸ் இளங்கோவன், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம், அதை நாங்கள் கடைபிடிப்போம், இந்தி திணிப்பை நாங்கள் எதிர்க்கின்றோம் என்று கூறியுள்ளார். இருந்தபோதும் பாரதிய ஜனதா கட்சியின் வினோஜ் செல்வம் திமுகவின் இந்த நடவடிக்கை முட்டாள்தனமானதும் அபத்தமானதும் என்றும் விவரித்துள்ளார். இந்த ஆண்டு மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு மாநில வரவு செலவு திட்ட இலட்சணியில் தேசிய ரூபாய் சின்னத்தையும் திமுக அரசு தமிழில் மாற்றியது. இந்த மாற்றீடு பாஜக தலைவரிடமிருந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடமிருந்தும் விமர்சனங்களை தூண்டியமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு கடத்துவதற்காக உச்சிப்புளி அடுத்த சல்லித்தோப்பு கடற்கரையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இந்திய மதிப்பில் மூன்று லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி இருநூறு கிலோகிராம் சமையல் மஞ்சள் மூடைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்து ராமநாதபுரம் சுங்கத்துறை அலுவலகத்துக்கு எடுத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றார்கள். ராமநாதபுரம் கடற்கரை இலங்கைக்கு மிக அருகே இருப்பதால் இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லை ஊடாக இலங்கைக்கு கஞ்சா, சமையல் மஞ்சள், கடல் குதிரை, கடல் அட்டை உட்பட்ட பெரும்பாலான பொருட்கள் அங்கு கடத்தப்பட்டு வருகின்றது. இலங்கைக்கு கடத்தல் பொருட்கள் வருவதை சுங்கத்துறை அதிகாரிகள் கண்காணித்து கடத்தல் சம்பவங்களை தடுத்து நிறுத்தி பொருட்களை பறிமுதல் செய்வதோடு கடத்தல் சம்பவத்தோடு தொடர்புடைய நபர்களையும் கைது செய்து வருகின்றார்கள். இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளை நடத்தும் உரிமையை இந்தியாவின் அகமதாபாத் நகரத்துக்கு வழங்க பொதுநலவாய விளையாட்டு நிர்வாகக் குழு இன்று தீர்மானித்துள்ளது. அதன்படி ஒலிம்பிக்கிற்கு பிறகு உலகில் இரண்டாவது பெரிய விளையாட்டு விழாவாக பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளை இரண்டாவது முறையாக நடத்தும் வாய்ப்பை இந்தியா பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.